அனைவருக்கும் வணக்கம். astro tamizha நேயர்கள் அனைவருக்கும் தாந்திரிக ஜோதிடர் பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். விவசாயத்தை காப்போம், விவசாயத்துக்கு தேவையான உதவிகளை செய்வோம், இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு. இன்றைக்கி என்ன ஒரு விஷயம் பார்க்க போகிறோம்னா, இந்த சேனல் மூலிமா உங்களுக்கு நிறைய நல்ல தகவல்களை, ஜோதிட தகவல்களை கொடுத்துட்ருக்கோம். ஜோதிடம்ன்றது எல்லாருக்குமே உண்டானதான். இதில் எல்லாருமே ஒரு சின்ன சின்ன இடத்துல ஒரு சின்ன சின்ன தவறு தான் நடக்கும். எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நீங்கள் ஒரு அணுகுமுறை இருக்கும். எப்படின்னா, சார் எனக்கு டைம் சரியில்லை, நேரம் சரியில்லை, எனக்கு ஜாதகம் பாருங்கள், அவ்வளோதான். அப்போ அவங்க ஒரு சில விஷயங்களை பரிகாரங்கள்னு சொல்லுவாங்க. அதை சரியான முறையில் கடைபிடிக்கணும். அதுதான் இந்த தந்திரா. அதை ஏன்னா இதை யார் நமக்கு சொல்லி கொடுத்தா அப்படின்னா, விநாயகர் பெருமாள் எடுத்துக்கங்க. முருகன் வந்து உலகத்தையே சுற்றி வந்து பழத்தை வாங்கணும்னு நினைச்சார். ஆனால் விநாயகர் என்ன பண்ணார்? தன் தாய் தந்தையரை சுற்றி தந்திரமாக அந்த பழத்தை வாங்கினார். அப்போ இதில் தாந்திரிகம் ஒளிஞ்சிருக்கா இல்லையா? அதுதான் இந்த தாந்திரிக பரிகாரங்கள். அப்போ வாழ்க்கையில் ஒரு சில சின்ன பரிகாரங்கள் நம்ம பண்ணிக்கிற மூலியமா பல விதமான வெற்றிகளை நம்ம சந்திக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஜாதகம் எடுத்துங்க. அந்த ஜாதகத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைவுன்னு வைங்க. இந்த சூரியன் சுக்கிரன் இணைவுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்? சார் எனக்கு லக்னத்தில் சூரியன் சுக்கிரன் இணைவு, முதல் வீட்டில் சூரியன் சுக்கிரன் இணைவு, அதுக்கு தாந்திரிக பரிகாரம் என்ன பண்ணிக்கலாம்? ஒன்றும் இல்லை, உங்கள் தந்தைக்கு புது ஆடைகளை வாங்கி வெள்ளிக்கிழமை நாளில் சூரிய ஓரையிலையோ அல்லது சுக்கிர ஓரையிலையோ நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சூரியன் சுக்கிரனுடைய பாதிப்பு கம்மியாகும். இதை நம்ம ஒன்றாம் பாவத்தில் எடுத்துக்கிறோம். அடுத்து ரெண்டு, இப்போ 12 பாவத்தையும் சொல்லணும்ல, அப்போ ரெண்டில் யார்? சூரியனையும் சுக்கிரன். இப்போ இது ரெண்டில் அதே சூரியன் சுக்கிரன் நினைவு தான் வரும். ஆனால் லக்னம் விழுந்த இடத்துல இருந்து பார்க்கணும். இப்போ உங்களுக்கு மேஷ லக்னத்தில் விழுந்திருக்கு, அடுத்து என்ன லக்னம் வரும்? மேஷத்துக்கு அடுத்து ரிஷப லக்னம். ஆனால் இது சுக்கிரனோட வீடு தானே. அப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பரிகாரங்கள் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் சார்? இதில் சூரியன் சுக்கிரன். அப்போ இந்த சூரியன் சுக்கிரனை மெயினாக பிடிச்சிக்கணும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு தேவையானது சூரியன் அதிகாரம், நாம தான் சூரியன். அப்போ சுக்கிரன் யாரு? மிக குறைந்த பணம், ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை, இதெல்லாம் சுக்கிரனோட வரும். அப்போ ரெண்டாம் இடத்துல ஒன்றும் இல்லை, லக்னத்துலேருந்து ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு சார், நான் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ஒரு சும்மா எளிமையான ஒரு பரிகாரம் சொல்கிறேன். தந்தை சொன்னேன்ல, அதே இடத்துல அரசு ஊழியர்களை வச்சுக்கோங்க. அரசு ஊழியர், பெண் அரசு ஊழியருக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி ப்ரெசென்ட் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு திடீர்னு வரக்கூடிய இந்த பணம் வராமல் இருக்கிறது, இல்லை வர வேண்டிய தொகை, இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு கிடைச்சிரும். ஏன்னா அரசு ஊழியர்கள் அவங்க, அரசுனாலே கவர்மெண்ட்னாலே சூரியன் தான். அப்போ அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி பரிகாரங்களை கொடுத்துக்கலாம். சரி, இதையும் தாண்டி ஒரு எளிமையான முறையில் ஒரு பரிகாரம் கொடுக்கலாம் அப்படின்னா, சூரியனை நம்ம தந்தைன்னு மட்டும் பார்க்கக்கூடாது, சூரியனை தாண்டி அரசாங்கம் மட்டும் பார்க்கக்கூடாது, அதையும் தாண்டி ஒரு விஷயம் பார்க்கலாம். என்னன்னா சிவபெருமான் சூரியன் தான். அப்போ சிவன் கோவிலுக்கு சென்று அந்த கோவிலை சுத்தம் பண்ணலாம். இல்லைன்னா சிவன் கோயிலில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு உதவி செய்யலாம். சரி, ஓகே சார், எனக்கு வர வேண்டிய தொகை எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய கடன் கொடுத்துருப்பீங்க. இந்த கடன் வரணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, யாருக்கெல்லாம் செவ்வாய் சனி சேர்ந்துருக்கு ஜாதகத்தில், சார் எனக்கு இந்த இடத்துல செவ்வாய் சனி சேர்ந்துருக்கு, உதாரணத்துக்கு ஒரு கன்னி ராசிக்குள்ள செவ்வாய் சனி சேர்ந்துருக்கு, என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, செவ்வாய் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்கிறோம், வீரியமான கடவுள், ஒரு முருகப்பெருமான நம்ம செவ்வாயின்னு சொல்லிடுவோம். சனி அப்படின்னா நம்ம சனி என்ன சொல்லிடுவோம், ஒரு ஆக்ரோஷமான கடவுள், ஒரு காவல் தெய்வம். இந்த மாதிரி விஷயங்கள்ல செவ்வாய் சனியை எடுத்துக்கலாம். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள், உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு கருப்பு சாமியாக இருந்தால் ஒரு அருவா செஞ்சு வைங்க. இதுவே ஒரு ஐயனார் இருக்காருன்னு வைங்க, அந்த ஐயனாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை செஞ்சு வைக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள். ஆனால் குதிரையெல்லாம் பெருசு, ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், எளிமையாக சின்னதாக ஒரு குதிரை பொம்மையாக செஞ்சு அந்த கோயிலில் போய் வச்சுட்டு வரலாம். அப்படி வைக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா செவ்வாய் சனியினுடைய பாதிப்பு குறையும். சரி, இதையும் தாண்டி, சரி இதை தாண்டி எங்களுக்கு வேற என்ன மாதிரியான பரிகாரங்கள், சின்ன எளிமையான ஒரு பரிகாரம் சொல்கிறேன். விற்காத நிலம் இருக்கும்ல, இந்த நிலம் வந்து சார் ரொம்ப நாளாக விற்க மாட்டேங்குது, இதை எப்படி விற்கலாம்? ஒன்றும் இல்லை, மண்பாண்டம் செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு அந்த மண்ணை கொண்டு நம்ம தானமாக கொடுக்கலாம். எப்படி கொடுக்கலாம், அதனுடைய காரகத்துவம் என்ன சார், இதை கொடுத்தா எப்படி எங்கள் இடம் விற்கும், அதை சொல்கிறேன். செவ்வாய் தான் வந்து மண்பாண்டம் செய்யக்கூடியவர்கள், மண்ணும் செவ்வாய் தான். இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த மண்ணை ஒரு பானையோ இல்லை ஒரு தட்டோ இல்லை இது மாதிரி பாத்திரமோ ஏதோ ஒன்று செஞ்சு சுற்றுவாங்க. சூரியன்னா நெருப்புல சுற்றுவாங்க. அது சுட்டா என்ன, இது என்ன மூலத்திரிகோண வீடு தான், 1 5 9 தான். அது மாதிரி தான் இந்த பானைன்றது ஒரு சொல்யூஷன். இங்கே போய் கடைசியில் 9ல் வந்து விற்பனை ஆயிரும். அதே மாதிரி தான் உங்கள் நிலமும் விற்பனை ஆயிரும். அதையும் தாண்டி இன்னும் எளிமையான பரிகாரம் வேணும் அப்படின்னா செங்கல் சூளையில இதே இந்த மண்ணை கொண்டு நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நிலத்தை விடுங்க, வீடு விற்கணும். வீடு சுக்கிரன்ல, அப்போ இந்த சுக்கிரனுக்கு என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம்? இப்போ இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தங்களுடைய வீடை ஒரு புகைப்படம் எடுத்துக்கணும். ஒரு எளிமையான ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுங்க. உங்களுடைய நிலைக்கதவை ஒரு ஃபோட்டோ எடுங்க. அந்த ஃபோட்டோ எடுத்துட்டு என் வீடு விற்க வேண்டும், இந்த வீடு விற்பனை ஆக வேண்டும் அந்த ஃபோட்டோ பின்னாடி எழுதுங்க. எழுதிட்டு அதை வந்து ரோல் பண்ணுங்க. பேப்பரை ரோல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ரோல் பண்ணிடுங்க. ரோல் பண்ணி அதில் ஒரு ரெட் கலர் கயிறு மட்டும் கட்டிட்டு ஆற்றுல கொண்டு போய் விட்டுருங்க. அழகாக அந்த வீடு சீக்கிரம் விற்பனை ஆயிரும். சார் ரொம்ப வருஷமாக விற்கலை சார், அதுக்கு தான் இந்த எளிமையான பரிகாரம். சரி, அதையும் தாண்டி இன்னொரு பரிகாரம் சொல்லலாம். என்னென்னா வீட்டின் பேரில் கடன் இருக்கும். யாருக்குமே கடன் இல்லாமல் இருக்காது. ஆனால் இஎம்ஐ இருக்கும். ஒரு சிலர் வெளியில் பத்திரத்தை கொடுத்து பணம் வாங்கியிருப்பீங்க. இந்த பத்திரம் சீக்கிரம் வரணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த வீட்டு பத்திரத்தில் என்ன பண்ணுறீங்க, 21 பச்சை மிளகா, வெறும் 21 பச்சை மிளகா வச்சு மடித்து 3 ரோடு சந்திக்கக்கூடிய இடத்துல தொடர்ந்து புதன்கிழமை புதன்கிழமை போட்டுட்டு வாங்க. ஒரு 52 வாரமோ ஒரு வருஷம் கூட செய்யுங்க, உங்கள் பத்திரம் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடும். அதே தேடி வந்துட்டு அவங்களே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இது பத்திர சிக்கல், டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கவங்களும் பண்ணிக்கலாம். இப்போ பத்திரம் போய் ஒரு இடத்துல மாட்டிக்கிச்சு, அது வரல சார், அது வர்றதுக்காக கூட இந்த பரிகாரம் பண்ணிக்கலாம். சரி, இதையும் தாண்டி இன்னொரு சில பரிகாரம் சொல்கிறேன். வீட்டில் டிஸ்ட்ரி அதிகமாக இருக்கும், கண் திருஷ்டி. இந்த கண் திருஷ்டியை வந்து எப்படி போக்கிக்கலாம்?
கண் திருஷ்டியை எப்படி போக்கிடலான்னா, ஒன்றும் இல்லை, பூண்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருமே பூண்டு யூஸ் பண்ணுறதான நார்மலாக. ஆனால் அந்த பூண்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 7 பூண்டு எடுத்துக்கணும். இந்த 7 பூண்டில் அழகாக 7 பூண்டையும் கோர்த்துட்டு மேலே வந்து கோழி ரெக்கை இருக்குல்ல, இல்லைன்னா புறாவுடைய ரெக்கை, இதை வந்து மேலே கட்டிட்டு வீட்டு வாசலில் தொங்க விடுங்க. ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரியெல்லாம் போயிடும். இது வந்து நார்மலாக தாந்திரிக பரிகாரங்களில், ஏன்னா மந்திரம் தந்திரம் எந்திரம் தான் சொல்கிறோம், மந்திரம் தந்திரம் எந்திரம் தான் சொல்கிறோம். அப்போ இதை எப்படி நம்ம தீர்த்துக்கலாம், என்ன மாதிரி ரூபத்தில்? இப்போ டிஷ்டி எடுக்கிறேன் சார், உங்கள் வீட்டில் எந்திரம் பண்ணி தர்றோம், அதெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. அது நமக்கு தேவையில்லை. ஆனால் நம்ம சின்னதாக எளிமையாக ஒரு பரிகாரம் பண்ணுவோம். சார் இதை நான் மாட்டினதுக்கப்புறம் சார் என்ன டைரெக்ஷனில் மாட்டின, வீட்டு நிலைவாசலில் மாட்டினா போதும், அழகாக உங்களுக்கு இந்த நெகட்டிவ் தாட்ஸு இதெல்லாம் வராது. சரி, இதை தாண்டி இன்னும் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள் நிறைஞ்சிருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை வீட்டுக்குள்ளே இருக்கும். என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வீட்டில் எப்போவுமே 11 தீபம் போடுங்க. 11 தீபம் நீங்கள் போட்டிங்கனாலே வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா 11 நம்ம 2 சந்திரன் சொல்லிடுவோம். ஆனால் 11ஆம் இடமும் 2ஆம் இடமும்னா நமக்கு லாபஸ்தானம். 11 2 தானே லாபஸ்தானம். ஏன் 2 விளக்கு போடுங்க, ஒத்த விளக்கு போடாதீங்க எதுக்கு சொல்கிறோம்? அதே மாதிரி விளக்கு போட்டீங்க அப்படின்னா 2 11 தான் போடணும். சார் 3 போட்டேன், 5 போட்டேன், 7 போட்டேன், 9 போட்டேன், அப்படி போடக்கூடாது. 2 11 தான் விளக்கே போடணும். ஏன்னா உங்களுடைய வருமானத்தை ஈட்டணும். அப்போ அதை எப்படி 11 விளக்கு போடணும் அப்படின்னா, 5 எண்ணெயை மிக்ஸ் பண்ணி, சரிங்களா? இப்போ நம்ம நல்லெண்ணெய், கடலெண்ணெய், வேப்பெண்ணெய், தும்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி ஒரு 5 எண்ணெயை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரி, கடலெண்ணெய் யூஸ் பண்ணலாம், நெய் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 5ஐயும் மிக்ஸ் பண்ணி வைங்க. வச்சுட்டு அதில் இதுதான் பஞ்சதீப எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்மளால் ரெடி பண்ண முடியும். அதனால இதில் என்ன பண்ணிக்கலாம், இந்த 11 தீபத்தை இந்த 5 எண்ணெயில் போடுங்க, ரெகுலராக போடுங்க உங்கள் வீட்டில். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு செல்வாக்கும் உயரும், உங்கள் வீட்டில் இருக்க நெகட்டிவும் போயிடும். சரிங்களா? இது மட்டும் இல்லை, இன்னொரு சின்ன சின்ன விஷயம் சொல்லலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தசாபுத்தி நடந்துட்டு தான் இருக்கும். சார் இப்போ எங்களுக்கு இந்த தசை நடக்குது, இதுலேருந்து நாங்கள் ஒரு மாற்றத்தை சந்திக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு உங்களுக்காகவே astro tamizha சேனலுக்காகவே ஒரு சில விஷயங்களை ரெடி பண்ணிட்டு வந்தேன். இது வரைக்கும் நான் போய் வெளியில் எந்த சேனல்லையும் பேசல நேயர்களே, உங்களுக்காக ஒரு சின்ன எளிமையான பரிகாரங்களை கொடுப்போம். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு தசாபுத்தியும் ஒரு வாழ்வியல் பரிகாரம் கொடுக்கணும்ல. இப்போ ஒன்றும் இல்லை, சூரியனோட தசை நடக்குது, என்ன மாதிரியான விஷயத்த நம்ம பண்ணிக்கலாம்? ஒருத்தருக்கு சூரிய தசையில அவர் வீட்டில் என்ன பண்ணணும்னா, மயிலோட ஃபோட்டோவோ அல்லது தேரோட ஃபோட்டோவோ மாட்டி வச்சுக்கலாம். தேர் இருக்குல்ல, இப்போ நம்மளுடைய ஆழித்தேர் சொல்கிறோம், திருவாரூர் தேர், மீனாட்சி அம்மன் கோவில், இந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் தேர் இருக்கும். அந்த தேர் ஓடுற அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, தேர் திரும்புகிற இடத்துல நின்று ஃபோட்டோ எடுக்கணும். அதை எடுத்து கொண்டு வந்து இது சூரிய தசை ஓடுச்சுன்னா அந்த தேருடைய ஃபோட்டோவை நீங்கள் உங்களுக்கு எப்பவும் பார்க்குற மாதிரி செவத்தில் மாட்டி வைக்கணும்.
ஏன்னா தேர் திரும்பும்போது நம்ம பார்த்தாலே வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வரும். அந்த மாதிரி எளிமையான விஷயம் தாங்க, ரொம்பலாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். இதுவே வந்து இன்னொரு சந்திர தசை நடக்குது. இந்த சந்திர தசையில என்ன பண்ணலாம்? வீட்டில் வந்து பெரிய சைஸ் முத்து ஃபோட்டோ எடுத்து மாட்டி வைக்கலாம். இல்லை அப்படின்னா விமானத்தினுடைய ஃபோட்டோவை மாட்டி, இல்லை சார் விமானத்து ஃபோட்டோ கூட மாட்ட வேண்டாம், கப்பலோட ஃபோட்டோ, ஒரு பெரிய ஆழ்கடலில் ஒரு மிகப்பெரிய கப்பலோட ஃபோட்டோவை மாட்டி வைக்கலாம். ஏன்னா எப்போவுமே வந்து சந்திரன் அது தண்ணி மேலே தானே இருக்குது கப்பல், மிக பிரம்மாண்டமான கப்பல் வெள்ளையாக தானே இருக்கும். அப்போது இந்த பிரம்மாண்டமான கப்பலை அந்த ஃபோட்டோ மாட்டி வச்சாலும் என்ன ஆகும், சந்திர தசையில் வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வந்தாலும் அதை தவிர்த்துரும். அடுத்து வந்து குரு தசை இல்லைன்னா புதன் தசை. புதன் தசை சொல்லுவோம். ஏன்னா புதன் தசை தான் வந்து ரொம்ப முக்கியமானது. வீட்டில் வந்து என்ன ஃபோட்டோ மாட்டலாம் அப்படின்னா, புதன் புத்திக்காரகன் இல்லையா, வேகமானவன் இல்லையா, பேச்சாற்றல் உள்ளவன் இல்லை. அப்போது குதிரையினுடைய புகைப்படத்தை இந்த புதன் தசை நடக்கக்கூடியவர்கள் மாட்டிக்கலாம். ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியம். நான் ஏன் முதல்ல புதனை சொன்ன, குருவை சொல்லாமல் எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, எனக்கு புதனும் குருவும் பரிவர்த்தனை. அப்போ நான் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் புதனை சொல்லி தான் குருவை சொல்லணும், சரிங்களா? இந்த குரு தசையில வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான ஃபோட்டோவை மாட்டி வச்சுக்கலாம். குருனா யானை. இப்போ யானையினுடைய புகைப்படத்தை இந்த குரு தசையில நம்ம வீட்டில் இல்லை நீங்கள் பார்க்கக்கூடிய அலுவலகத்திலேயோ மாட்டி வச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் அந்த குரு தசையில் நடக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் குறைஞ்சிரும். ஏன்னா எனக்கு குரு தசை ராகு புத்தி நடக்கிறனால என் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஒரு யானை ஃபோட்டோ, நேச்சுரலாக ஒரு யானையை நானே ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கேன். யார்ட்டையும் வாங்கி நம்ம செய்யக்கூடாது, நம்மளே போய் நம்ம மொபைலில் ஒரு ஃபோட்டோ எடுத்து, இல்லை நம்ம ஒரு கேமராமேன் நம்மளே கூட்டிகிட்டு போய் கூட ஒரு ஃபோட்டோ நேச்சுரலாக அந்த யானைக்கு உணவு தானமாக கொடுத்துட்டு ஏதாவது உன்னை கொடுத்துட்டு அந்த ஃபோட்டோ நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் மாட்டி வச்சோம்னா அவ்வளோ நெகட்டிவ் இருந்தாலும் சரி, அல்ல தசாபுத்தினால பாதிப்பு இருந்தாலும் சரி, உடனே சரியாயிரும். உடனேனா அந்த தசாபுத்திக்குள்ளே சரியாகும், அதனுடைய வேகத்தை குறைக்கும். இந்த புகைப்படங்கள்லாம் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் தான் கொடுக்குறோம், ரொம்ப நம்ம பெரிய விஷயங்களை கொடுக்கலைங்க, சரிங்களா? இப்போ ஒவ்வொரு தசாபதிக்குமே இப்போ ராகு தசை நடக்குதுன்னு வைங்களேன். இந்த ராகு தசையை பொறுத்த வரைக்கும் வீட்டில் மாட்டக்கூடிய படம் அப்படின்னா ஆட்டினுடைய படத்தை மாட்டிக்கணும். எப்படின்னா வரையாடுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த வரையாடுனுடைய ஃபோட்டோவை எடுத்து வீட்டில் அந்த ராகு தசை நடக்கும்போது மாட்டுங்க. வீட்டில் குடும்பத்தில் ஒரு 3 பேர் 4 பேருக்கு ராகு தசை நடக்குது அப்படின்னா இந்த ஆட்டினுடைய வரையாடு ஆட்டினுடைய ஃபோட்டோவை மாட்டி வைக்கிறது ஒரு சிறப்பு, சரிங்களா? இதுவே கேது தசை நடக்குது. இந்த கேது தசை என்ன பண்ணணும் அப்படின்னா சிங்கத்தினுடைய ஃபோட்டோவை மாட்டி வைக்கணும். சார் சிங்கத்தை போய் எங்கே சார் ஃபோட்டோ எடுக்க? சிங்கத்தை நீங்கள் ஃபோட்டோ எடுக்க வேண்டாம். ஆனால் சிங்கத்தினுடைய ஃபோட்டோ இருக்கும், ஆல்ரெடி இன்டர்நெட்டில் இருக்கும், அதை எடுத்து ஃப்ரேம் பண்ணி நீங்கள் வைக்கலாம். இந்த ஒவ்வொரு தசைக்கும் ஒரு புத்தின்னு சொன்ன மாதிரி சனி தசை நடக்குது சார் அப்படின்னா காகத்தினுடைய ஃபோட்டோவை மாட்டி வைக்கலாம். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தாங்க. ரொம்ப பெருசாக செலவு பண்ண வேண்டாம் மக்களே, சரிங்களா? அதுக்கடுத்து சுக்கிர தசை நடக்குது, என்ன பண்ணலாம்னா கருடனுடைய ஃபோட்டோவை மாட்டி வைக்கலாம். சுக்கிர தசையில் கருடனுடைய ஃபோட்டோவை மாட்டி வைக்கலாம். இப்போ நான் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கொடுத்துட்ருக்கோம், பெருசாக எந்த விஷயத்தையும் நம்ம கொடுக்கறதில்ல. சரி, செவ்வாய் தசையில தான் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, மேக்சிமம் இந்த ஃபோட்டோ எல்லார் வீட்லையும் இருக்காது. ஏன்னு சொல்லுங்கள்?
அன்னப்பறவையினுடைய ஃபோட்டோவை இந்த செவ்வாய் தசை நடக்கும்போது நீங்கள் மாட்டி வச்சீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு அந்த செவ்வாய் தசை நல்லதை பண்ணிடும் எப்படியாச்சும். ஏன்னா டெய்லி நீங்கள் அதை பார்க்கணும். இப்போ எல்லாரும் கர்ணநாதன் சொல்கிறாங்க, 11 கர்ணங்களுக்கும் 11 கர்ணநாதன்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு தசைக்கும் ஒரு மிருகத்தினுடைய ஃபோட்டோவோ அல்லது பறவையினுடைய ஃபோட்டோவோ நம்ம கரெக்டாக கொண்டு போகணும். கொண்டு போனோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா விதமான சக்ஸஸும் நம்ம அடைஞ்சிடலாம். சரி, இப்போ லக்ன ரீதியாக ஒரு பரிகாரம் சொல்லுவோமா? இப்போ முதல் லக்னம்னு சொல்லக்கூடிய மேஷ லக்னத்தை வந்து நம்ம செவ்வாயின்னு சொல்லிடுவோம். நம்ம செவ்வாயினுடைய மேஷ லக்னக்காரங்க என்ன பண்ணிக்கணும்? செவ்வாயை ஆக்டிவேஷன் பண்ணணும். எப்படி ஆக்டிவேஷன் பண்ணலாம்? முருகனை மட்டும்தான் செவ்வாயா? இல்லை, ஹாஸ்பிட்டலு, டாக்டரு, தீயணைப்புத்துறை இவங்க எல்லாம் வந்து செவ்வாயில தானே வர்றாங்க. அப்போ என்ன பண்ணணும்? யாருக்கு மேஷ லக்கணமோ அவங்க காவல்துறை நண்பர்களுக்கோ அல்லது மருத்துவர்களுக்கோ இல்லது முருகன் கோவிலில் வேலை பார்க்கக்கூடியவர்களோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்யலாம். ஒன்றும் இல்லை, காவல்துறை நண்பர் இருக்காரா, அவருக்கு என்ன பண்ணலாம்? செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி நடக்குது அப்படின்னா உணவு முறைகளில் ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம். இல்லை ஒரு பேனா, எழுது பேனா வாங்கி கொடுக்கலாம். இப்போ ஏன்னா மேஷத்தினுடைய அதிபதி, அந்த வீட்டினுடைய அதிபதி யாருங்க? செவ்வாய் தான். அப்போ செவ்வாய்க்கான விஷயத்தை நம்ம இப்படி பண்ணணும். சரி, அடுத்த லக்கணம் ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணம் யாரோட வீடு? சுக்கிரனோட வீடு. சரிங்களா? அப்போ இந்த ரிஷப லக்கணத்துக்கு நம்ம என்ன மாதிரியான ஹெல்ப் பண்ணிக்கணும் அப்படின்னா, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சார் ரிஷப லக்கணம், ஆனால் அதில் நட்சத்திரங்கள் 3 நட்சத்திரங்கள் இருக்கும், 3 பாதங்கள் இருக்கும், அது நமக்கு தேவையே இல்லை. நீ ரிஷப லக்கணமா? அப்போ ரிஷப லக்கணக்காரங்க என்ன பண்ணிக்கணும்? ஒன்றும் இல்லை, சுக்கிரனை ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும். சுக்கிரனை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படின்னா, உடன் பிறந்த சகோதரி, நம்மளுடைய அம்மா, நம்மளுடைய அக்கா, மற்ற நம்மளுடைய அத்தைமார்கள், இந்த மாதிரி சகோதர சகோதரிகள், மாமன் பெண்ணுங்கள், இந்த மாதிரி நிறைய பெண் குழந்தைகள்லாம் இருப்பாங்க. இல்லை அப்படின்னா ஒரு 5 வயசு குழந்தை, 7 வயசு குழந்தைக்கு யாருக்கெல்லாம் நீங்கள் ரிஷப லக்கணமோ அந்த குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, ஒரு ஆடை வஸ்திர தானம் பண்ணுங்க. பண்ணிங்கனாலே என்ன ஆகும், உங்களுடைய லைஃப்ல நடக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாத்தையும் கட் பண்ணி கொண்டு வரும். சரி, நம்ம லக்கணமாக இருக்கான் இவன், ரிஷப லக்கணத்தில் இந்த ஹெல்ப் பண்ணியிருக்கான், அப்போ இவனுக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயத்த கரெக்டாக செய்வோன்னு சுக்கிரனே உங்களுக்கு செய்வார். பணம் வர வேண்டியதை வர வச்சிருவார். அடுத்து வந்து லக்கணம் என்ன லக்கணம்? மேஷம், ரிஷபம், அடுத்து மிதுனம் தானே. மிதுன லக்கணம் யாரோட வீடு? புதனுடைய வீடு. அப்போ இந்த புதனுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணிக்கலாம்? புதன் நம்ம என்ன சொல்லிடுவோம்? பெருமாளை சொல்லுவோம். திருநங்கை புதன் தான், ஆடிட்டர் புதன் தான், வக்கீல் புதன் தான். புரியுதுங்களா? இப்போ இந்த 4 நபர்களை நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்ல. அப்போ புதன் சம்பந்த விஷயம் என்ன அப்படின்னா, இதுவே ஒரு புதன்ல வக்கீல் இருக்காரு அப்படின்னா அவருக்கு பேப்பர் வாங்கி கொடுங்க, எழுதுறதுக்கு பேப்பர் வாங்கி கொடுங்க. திருநங்கையா இருந்தால் வளையல் பிரசன்ட் பண்ணுங்க. இதுவே நம்ம ஆடிட்டரா இருக்காருன்னா அவருக்கு எழுதுறதுக்கு பேனா வாங்கி கொடுங்க. இல்லையா அவருக்கு ஒரு காஃபி வாங்கி கொடுங்க. அடுத்து மிதுன லக்னத்துக்கு அடுத்து நம்ம என்ன லக்னம்? கடக லக்னம். கடகம் யாரோட வீடு? சந்திரனோட. என்ன பண்ணணும் அப்படின்னா மீனவர்களுக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா அவங்க தான் கடல் வந்து மகாலட்சுமி, கடல் வந்து மகாலட்சுமி சந்திரன். அப்போ அந்த கடல்ல போய் வேலை பார்க்கக்கூடியவர்கள் உப்பு, ஏன்னா கடல்ல இருந்து உப்பு எடுக்கிறோம். அப்போ அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். என்ன மாதிரியான ஹெல்ப் பண்ணலாம்? மீனவர்களுடைய குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம். ஒரு மனிதனுக்கு லக்னம் தான் உயிர்.
ராசியை காட்டி நட்சத்திரத்தை காட்டி லக்னம் தான் உயிர். அப்போ என்ன பண்ணணும்? கடகலக்கணக்காரங்க போய் மீனவர்களுடைய குழந்தைகளுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்னென்னா கல்விக்கான ஃபீஸு, இல்லை ஒரு பேக் வாங்கி கொடுங்க, இல்லை நோட்டு புக் வாங்கி கொடுங்க, அவ்வளோதான். எளிமையான விஷயந்தான், ரொம்ப பெருசாலாம் எதுவுமே கிடையாது. பயந்துட வேண்டாம். ஐயா சாமி பெரிய பரிகாரம்லாம் கிடையாது, எளிமையான பரிகாரம். சரி, அடுத்த லக்கணம் கடகத்துக்கு அடுத்து சிம்மம். இந்த சிம்ம லக்கணக்காரங்க பாருங்க, ஏன்னா நானும் சிம்ம லக்கணம். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சிம்ம லக்கணம் யார்? சூரியன் தானே. அரசு அதிகாரிகளுக்கு எப்பவுமே ஹெல்ப் பண்ணுவேன். ஏன்னா அரசு அதிகாரிகள் தான் சிம்ம லக்கணம். அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை வருது, சார் எனக்கு கொஞ்சம் பேசி பெரிய ஆள்கிட்ட ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க சார் அப்படின்லாம் ஏதாவது கேட்பாங்க என்னுடைய கிளைண்ட்ஸ் நிறைய பேர். அப்போ நான் அவங்களுக்கு, சார் அவங்க நம்ம கிளைண்ட்டு தான் சார், ஏதாவது பண்ணி விடுங்க சார் அப்படின்னா, சரிப்பா பார்த்து பண்ணிடலாம். இதான் இந்த உதவிகளை நான் செஞ்சுக்கிட்டே வரனால நான் ஏன் க்ரோத் ஆகிறேன் அப்படின்னா, என்னுடைய லக்னத்தையும் என்னுடைய நட்சத்திரத்தையும் என்னுடைய கரணத்தையும் சரியான முறையில் கடைபிடிக்கிறேன். சரியான முறையில் தந்திரமான முறையில் தான் கடைபிடிக்கிறேன். சரிங்களா? அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வீடு யாருங்க? இந்த கன்னி ராசி தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா மிதுனத்துலேயும் புதன் தான், கன்னிலையும் புதன் தான். ஆனால் இங்கே தான் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா நோட் பண்ணணும். என்னன்னா, கன்னி லக்னக்காரர்கள் கல்லூரி மாணவிகளுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஹேர் பேண்ட், நம்ம தலையில பூ வைக்கக்கூடிய ஹேர் பின் வாங்கி கொடுங்க. ஹேர் பின் எதுக்கு வாங்கி கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னா, கன்னி லக்னக்கார பசங்களுக்கு, இப்போ உனக்கு என்னப்பா கன்னி ராசி கன்னி லக்கணம் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ஹேர் பேண்ட் எதுக்கு வாங்கி தர சொல்கிறேன் அப்படின்னா, அது ரொம்ப நல்லதுங்க. சனியும் கேதுவையும் இணைச்சிருவீங்க. அந்த இது வாங்கி கொடுக்கும்போது சனியினால் உள்ள பாதிப்போ இல்லை கேதுவினால் உள்ள பாதிப்போ சரியாயிரும். அதுக்கு தான் இந்த கன்னி லக்கணக்காரங்க இதை பண்ணுங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து துலாம். இந்த துலா லக்கணக்காரங்களுக்கு ரொம்ப மெயினான விஷயம் என்னன்னா, அதில் சுக்கிரனுடைய வீடு தானே. அப்போ சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயம் பண்ணணும்ல. என்ன அப்படின்னா, கடைகளில் இருக்கக்கூடிய எளிமையான கடை, ரோட்டு கடைகளில் இருக்கக்கூடிய தராசை கையில் பிடிக்கக்கூடிய வியாபாரிகள் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட பேரம் பேசாமல் துலா லக்கணக்காரங்க பொருள் வாங்குங்க. ரோட்டு கடைகளில், சரிங்களா, வயதான முதியவர் விற்கிறாரு, ஒரு வயசானவங்க யார் இருந்தாலும் சரி, பேரம் பேசாமல் நீங்கள் துலா லக்னக்காரங்க பேரம் மட்டும் பேசாதீங்க. ஏன்னா நீங்கள் தராசு, பேரம் பேசுனீங்க அப்படின்னா என்ன ஆகும் உங்களுக்கு? நீங்கள் உங்கள் தொழில், உங்களுடைய வேலை, இது எல்லாமே ட்ராபேக் ஆகும். புரியுதுங்களா? அதனால தான் துலா லக்னக்காரங்க பேரம் பேசாமல் வியாபாரிகளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து விருச்சிக லக்கணம். ஏன்னா விருச்சிக லக்கணம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும், தன்னுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வதில் ரொம்ப திறமையானவங்க. ஆனால் ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல கோட்டை விட்டுருவாங்க. அப்போ இந்த விருச்சிக லக்கணத்தினுடைய என்ன, செவ்வாய் தான் நம்ம எடுத்துக்கணும். என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த விருச்சிக லக்கணக்காரங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி காவல்துறை நண்பர்களுக்கு உதவி செய்யலாம். சரிங்களா? மருத்துவர்களுக்கு உதவி செய்யலாம். அதே மாதிரி நோயாளிகளுக்கு உதவி செய்யலாம். சரி, அப்போ என்ன பண்ணலாம்? ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மாத்திரை வாங்கி கொடுக்கலாங்க.
விருச்சிக லக்கணக்காரங்க ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய நோயாளர்களுக்கு மாத்திரை வாங்கி கொடுக்கலாம். இல்லை இந்த விருச்சிக லக்கணக்காரங்க கர்மகாரியம் பண்ணுறதுக்கு உதவி பண்ணலாம். கர்மகாரியம் பண்ணுறதுக்கு உதவி பண்ணலாம். இல்லை திதி கொடுக்கறதுக்காக நீங்கள் இந்த திதி கொடுக்க ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம் முதியோர்களுக்கெல்லாம். இதை பண்ணீங்க அப்படின்னா இந்த விருச்சிக லக்கணக்காரங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்து அடுத்து நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இது எந்த தடைகளுமே வராதுங்க. இது எப்படி நீங்கள் பார்த்தாலும் எந்த தடையுமே வராது. ஏன்னா கர்மகாரியத்துக்கு உதவி பண்ணுற யாருமே எங்கேயுமே தோக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் சொல்லுவாங்க, லக்கணம் மாந்தி சார் அனாதை பணத்தை எடுத்து அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது, மாந்தி எந்தெந்த வீட்டில் இருக்குன்னு பார்க்கணும். அதை பார்த்து தான் அந்த பரிகாரத்தையும் நம்ம பண்ணணும். ஏன்னா 1 4 7 10 காசின்னு சொல்லிடுவாங்க. அது மாதிரி அடுத்த லக்கணம் பாருங்க, நல்லா தெரிஞ்சுதான் ரொம்ப முக்கியமான லக்கணம் என்னன்னா தனுசு லக்கணம். தனுசு தான் பேங்க், அங்கதான் மூல நட்சத்திரம் இருக்கும். யாரோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம். ஆனால் இந்த தனுசு லக்கணக்காரங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, குருவுடைய வீடு அது. பெரும் பணத்தை கொடுக்கக்கூடியவர் குரு தான். பெரும் பணத்தை கொடுக்கக்கூடியவர் குரு. அப்போ இவரை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா, கோவில் குருக்கள் இருப்பாங்கல்ல, இந்த தனுசு லக்கணக்காரங்க கோயில் குருக்களுக்கு பணம் தட்டில் போடணும். எப்படின்னா கரெக்டாக குரு எண்ணிக்கையில போடணும். என்ன அப்படின்னா நம்ம குரு எண்ணிக்கை 3, இந்த ஒரு 30 ரூபா போடலாம், சரிங்களா? 300 ரூபா போடலாம், 3000 ரூபா போடலாம். ஏன்னா நீங்கள் எப்போ அவங்களுக்கு பணம் கொடுத்தாலும் குரு எண்ணிக்கையிலேயே பணம் போடுங்க. அதே மாதிரி தனுசு லக்கணக்காரங்க கோயில் உண்டியில பணம் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டம் வரும். தனுசு லக்கணக்காரங்க கோயில் உண்டியில பணம் போடக்கூடாது. மேக்சிமம் தனுசு லக்கணக்காரங்க அக்கௌண்ட்ல பணம் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா அதுக்கான செலவு வந்துக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணணும், 2-3 அக்கௌண்ட்ல வைக்கணும். ஒரே அக்கௌண்ட்ல பெரிய அமௌண்ட் வச்சிங்கன்னா யாராவது உங்ககிட்ட நைஸா பேசி உங்க பணத்தை வாங்கிடுவாங்க. நைஸா பேசி உங்க பணத்தை எனக்கு கொஞ்சம் கடன் கொடுங்க, நான் உங்களுக்கு வட்டி தர்றேன் அப்படின்னு சொல்லி வாங்கிடுவாங்க. திருப்பி அவங்கள்ட்ட இருந்து உங்களால வாங்க முடியாது. இப்போ எளிமையான விஷயம் தான். அதுக்கு என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, கோவில் குருக்கள் அவங்களுக்கு தட்டில் பணம் போடுறதோ, இல்லை அவங்களுக்கு ஒரு வஸ்திர தானம் பண்ணுறதோ, இல்லை அவங்களுக்கு உணவு தானம் பண்ணுறதோ, இல்லைன்னா தேன், பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, இந்த மாதிரி ஏதாவது நட்ஸ் ஐட்டம்ஸோ, இல்லை அவங்க வீட்டுக்கு தேவையான பருப்பு, பச்சரிசி, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வாங்கி கொடுக்கலாம் தனுசு லக்கணக்காரங்க. சார் நான் தனுசு லக்கணத்துக்கு மட்டும்தான் சொல்கிறேன், நான் அடுத்து நீங்கள் வந்து இதை பண்ணலாமா சார்னு எல்லாருக்கும் கிடையாது. தனுசு லக்கணக்காரங்களுக்கு மட்டும்தான் இது, சரிங்களா? அடுத்த லக்கணமாக நம்ம எடுத்துக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா மகர லக்கணம். மகர லக்கணமே பார்த்தீங்கன்னா வெற்றிக்கு யாருக்கெல்லாம் மகரத்துல கிரகம் இருக்கோ அவங்கெல்லாம் கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. இது வந்து ஜோதிட விதி. ஆனா இந்த மகர லக்கணத்துக்கு ரொம்ப முக்கியமான வீடுன்னா சனி. ஏன்னா இந்த மகர லக்கணனுடைய அதிபதி யாருங்க? மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனி பகவான் தான். அப்போ இந்த மகரத்தை கும்பத்தையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். சனி பகவானுக்கு என்ன செய்யணும்னா, எல்லாரும் சொல்றது என்ன, உடல் ஊனமுற்றலுக்கு உதவி பண்ணுங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, மிகவும் ஏழ்மையில இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு உதவி செய்யுங்க. நீங்க மகர லக்கணமா இருக்கீங்க, நல்ல வசதியா இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ஏழ்மையில இருக்கக்கூடிய செருப்பு தைக்கக்கூடியவர்கள், சரிங்களா, ரொம்ப ட்ரை சைல் இந்த வண்டி ஓட்டக்கூடியவர்கள், தள்ளு வண்டி ஓட்ட, இவங்களுக்கு குடிசை வீடா இருந்தா அந்த வீடை ஓட்டு வீடா மாத்தி கொடுங்க.
உங்களை காங்கிரீட் போட்டு கட்டி கொடுக்க சொல்லல. கும்ப லக்கணக்காரங்களோ மகர லக்கணத்துக்காரங்களோ அவங்களுக்கு குடிசை வீடா இருந்துச்சு அப்படின்னா அந்த காலத்துல மன்னர்கள் என்ன பண்ணாங்க? மகரத்தில் ஒரு மன்னன் பிறந்தால் மண்தானம் செய்வான். அதே போல்தான் மகரத்தில் ஒருவன் மகர லக்கணத்திலோ அல்லது கும்ப லக்கணத்திலோ ஒருத்தன் பிறந்து விட்டால் மண்மனை தானமாக செய்தால் அவனுக்கு எந்த விதமான தோஷமும் வராதுன்னு சொல்றான். ஜோதிட விதியிலே இருக்குங்க. மகரத்துல இருக்கீங்க அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, ஒரு குடிசைய ஒரு ஓடா மாத்தி கொடுக்க போறீங்க. 1 லட்ச ரூபா கொடுத்து கோயில்ல பரிகாரம் பண்றதுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்து ஒரு குடும்பத்தை வாழ வச்சிடலாம். இது புரியுதுங்களா? ரொம்ப எளிமையான கும்பலக்கணம் மகர லக்கணக்காரங்க இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை சந்திப்பீங்க. சரி, அடுத்த லக்கணம் நம்ம பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு அடுத்து நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய லக்கணம்னா மீன லக்கணம் தான். இந்த மீன லக்கணத்துல இருக்கக்கூடிய கிரகம் யாரு? மீனத்துல மீனம் வந்து யாருடைய வீடுங்க? குருவோட வீடு. அப்போ இந்த குருவுக்கு என்ன மாதிரி, ஆனா மீனம் வந்து கடல் ராசி இல்லையா? கடல் ராசி. அப்ப நான் என்ன சொன்னேன்? குருவோட வீட்டுல இருந்தாலும் கடல் கரையில இருக்கக்கூடிய பள்ளியில ஒர்க் பண்ற அரசு ஆசிரியர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். அல்லது அந்த பள்ளிக்கு நாற்காலி அல்லது ஃபேனு, லைட்டு எல்லாம் அந்த பாத்ரூம் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி மீன லக்கணக்காரர்கள் அரசு பள்ளிகளுக்கு உதவி செய்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை சந்திப்பீங்க. சரிங்களா? இப்போ 12 லக்கணக்காரங்களுக்கும் மிகப்பெரிய லெவலில் நம்ம பரிகாரம் சொல்லிட்டோம். சரிங்களா? அதுக்கு அடுத்து நம்ம போகக்கூடிய விஷயம் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எளிமையான பரிகாரம் தான். சார், நான் ரொம்ப நாளாக பைக் வாங்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு பைக்கே அமையல, நான் இந்த மாதிரி லக்ஸுரியான பைக் வாங்கணும். பைக்கை நம்ம சனின்னு சொல்லிடுவோம், ரோடை நம்ம ராகுன்னு சொல்லிடுவோம். அப்போது சனி ராகு யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் இணைவுன்னு பாருங்க. சனி ராகு யாருக்கெல்லாம் இணைவுன்னு பாருங்க. உங்க ஜாதகத்துல சனி ராகு இணைஞ்சிருக்காரு அப்படின்னா நான் சொல்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. பிரம்மாண்டமான இடங்கள்ல என்னன்னா ஒரு கல்யாண மண்டபம் எடுத்துங்க, ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். சரிங்களா? ஒரு ஏர்போர்ட்டு பிரம்மாண்டமா இருக்கும், ஒரு ஸ்டுடியோ பெரிய லெவல்ல பிரம்மாண்டமா இருக்கும், ஒரு சினிமா தேட்டர் பிரம்மாண்டமா இருக்கும். இதெல்லாம் வேற வேற கிரகங்களுடைய காரகத்துவமா இருந்தாலும் எதெல்லாம் நம் கண்ணுக்கு மிக பிரம்மாண்டமாக தெரிகிறதோ அது எல்லாமே பாருங்க ராகு அமைப்புல எடுத்துக்கங்க. அங்க வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு என்னன்னா ரொம்ப ஒரு பாத்ரூம் கழுவுவாங்க, துப்புரவு பணியாளர்கள் மாதிரி தூய்மை பணியாளர் அங்க வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க ஒரு வெள்ளியில ஒரு சின்னதா ஒரு ரிங்கு, ஒரு 3 கிராம் ஒரு 4 கிராம்ல சின்னதா ஒரு வெள்ளி ரிங்கு ப்ரெசன்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க பைக் கனவு நிறைவேறிடும். எளிமையான பரிகாரம். வெள்ளி ரிங் கொடுத்தா கண்டிப்பா பைக் வாங்கலாம். யாருக்கு கொடுக்குறோன்னு இருக்கும்ல, அதுதான் சொல்றேன். சரிங்களா? அப்ப இப்படியெல்லாம் நம்ம எளிமையான முறையில கண்டுபிடிக்கிறதானுங்க தந்திரா. தாந்திரிகம் என்பது என்னன்னா கிருஷ்ண பரமாத்மா அன்னைக்கே சொன்னதான், சூரியனையும் சந்திரையும் ஒரே நேர்கோட்டில் நிப்பாட்டி அன்னைக்கு தந்திரமா ஒரு வேலை பார்த்தா மகாபாரத போரே ஜெயிக்க வச்சாரு.
இல்லைன்னா அன்னைக்கு அந்த போர் ஜெயிச்சிருக்க முடியாதுல்ல. சகாதேவன் என்ன பண்ணிடுறாரு, ஜாதகத்தை சரியாக துரியோதனுக்கு குறிச்சு கொடுக்குறாரு. ஆனால் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ண, பாண்டவர்கள் ஜெயிக்கணுன்றதுக்காக சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் ஜெயிக்க வச்சு இன்றுதான் அமாவாசை போயிட்டு வான்றான். புரியுதுங்களா? இந்த இடத்துல தந்திரவை அழகா பயன்படுத்துங்கன்னு தான் சொல்றேன். ஜோதிடம் எந்த அளவுக்கு நமக்கு உதவி செய்தோ அந்த அளவுக்கு தாந்திரிகமும் உதவி செய்யும். தாந்திரிக முறையில நிறைய பரிகாரங்கள் சொல்லலாம். ஒன்றும் இல்லை, ராகு தசை நடக்குது சார் அப்படின்னா உங்களுக்கு ஸ்கின் பிரச்சனை இருக்கா? ஸ்கின் பிரச்சனை வந்திருக்கும். ஒன்றும் இல்லை, குங்குமப்பூவில் தீபம் போடுங்க. ராகு தசை நடப்பவர்கள் குங்குமப்பூவில் தீபம் போடுங்க. சார் குங்குமப்பூ வைக்கிற வேலைக்கு எப்படி? சின்ன டப்பா வாங்குங்க, ஒரு சின்ன அகல் விளக்கு எடுங்க, கால பைரவருக்கு குங்குமப்பூ விளக்கு போடுங்க. இல்லை சார் எனக்கு ராகு தசையில இன்னும் வந்து ஒரு பெரிய மாற்றம் வேணும். ராகு தசையில் நிறைய பேர் ராகு என்ன பண்ணுவாங்க, நல்லா கொடுக்குற மாதிரி தெரியும், மாய வலை அது. அப்போ எல்லாத்தையும் இழக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் ராகு தசை நடக்குது அப்படின்னா சீட்டு விளையாடுவாங்கல்ல, அந்த சீட்டு கட்டை வாங்கி வச்சிடணும். ராகு தசை நடக்குது அப்படின்னா, ராகு தசை ராகு புத்தி நடக்குது அப்படின்னா ஒரு சீட்டு கட்டு வாங்கி வச்சிடணும். நீங்கள் சீட்டு விளையாடக்கூடாது, ஆனால் டெய்லி அந்த சீட்டை எடுத்து பார்க்கணும். அப்போ என்ன ஆகும்னா, சூது கையில் எடுத்துடுறீங்களா, அதை போய் விளையாடக்கூடாது, ஆனால் அந்த சீட்டு கட்டை கையில் எடுத்துடணும், வச்சிடணும். அப்போ இந்த ராகு திசையில் இந்த மாதிரி ஒரு சின்ன எளிமையான பரிகாரம் தான். ஸ்கின் பிரச்சனையும் சரி பண்ணிக்கலாம், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த பிரச்சனையும் சரி பண்ண. சரி ஓகே சார், சுக்கிர தசையில் என்ன மாதிரியான உடல் பாதைகள்லாம் வரும் அப்படின்னா, சார் சுக்கிர தசை நடந்தாலே என்ன ஆகும் அப்படின்னா உடல் சார்ந்த பிரச்சனை அப்படின்றத எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, மர்ம உறுப்பு பிரச்சனை ஏற்படும். இல்லை அப்படின்னா நம்மளுடைய பேக் பெயின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வரும். சுக்கிர தசை வந்துச்சு சார், எனக்கு பேக் பெயினாக இருக்குது, கால்லாம் ரொம்ப வலிக்குது அப்படின்னு நம்மளே தெரிஞ்சுக்கிறோம்ல. அப்போ என்ன மாதிரி பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, காட்டன் திரி இருக்குது பார்த்தீங்களா, காட்டன் திரி எடுத்து பெரிய விளக்கு ஒன்று வாங்கணும். பெரிய விளக்கு வாங்கி ஸ்ரீரங்கம் இந்த மாதிரி பெருமாளுக்கு ஒரு பெரிய நெய் தீபம் போடணும். ஒரு 100 கிராம் நெய் பிடிக்கிற அளவுக்கு காட்டன் பஞ்சாக இருக்கணுங்க. துணி இல்லைன்னா காட்டன் துணியாவது இருக்கணும். அதில் நெய் தீபம் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சுக்கரனால் வரக்கூடிய பாதிப்பு சரியாயிரும். சரிங்களா? ஏன்னா சுக்கிர தசை சுக்கிர புத்தி நடக்கும்போது இந்த மாதிரி எளிமையான பரிகாரம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரொம்ப நன்றி. astro tamizha சேனல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு சப்ஸ்கிரைபராக நீங்கள் வர்றது இங்கே பெரிய விஷயம் இல்லை, வருமானத்துக்காக இது இல்லை, உங்களுக்கான நலன் நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய என்னை மாதிரி நிறைய ஜோதிடர்கள் பேச இருக்காங்க, நான் மட்டும் பேச போகிறது கிடையாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், உங்கள் குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய உறவுகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தலையெழுத்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா astro tamizha சேனலை பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் தலைவிதி மாறிடும். அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாய்ப்பளித்த அஸ்ட்ரோ தமிழ் சேனலுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி.